Hello guys, welcome to my channel Clara Kutty Official. நீங்கள் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாப்பாவுக்கு ஸ்கூல் லஞ்சு கொடுத்து விட்றதுக்காண்டி ஒன் பாட் ரைஸாக தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணுறேன். என்னோடய ஸ்டைலில் தக்காளி சாதமும் முட்டையும் பாயில் பண்ணி பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ வந்து ஒரே ஃபுல் டே இங்கே ஒரே சாரலாக விழுந்துட்டு இருந்தது. வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் வந்து முருங்கை மரம் வச்சுருக்கோம். அது காய் வந்து எல்லாமே இப்போ முருங்கை சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய காய் வந்து விளைஞ்சி கிடந்தது. இனிமேல் அதை பறிக்காமல் விட்டால் ரொம்ப முத்தலாயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி பறிச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. அதுக்கப்புறமே பூவுமே நிறைய வச்சுருக்கு. இன்றைக்கி இதை வச்சு நைட்டு டின்னரை ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நல்லா விளைஞ்ச முருங்கைக்காய் எல்லாத்தையும் பறிச்சாச்சு.
என்னடா சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு திடீர்னு புக்கு காட்டுறேன் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆமாம், இப்போ வந்து நான் வந்து கரஸில் வந்து பிஎடு ஃபஸ்ட் இயர் வந்து நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா வயிற்றில் இருக்கும்போதே அட்மிஷன் போட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து கரஸில் எப்படியும் பாப்பாவுக்கு 2 வயசு ஆகுற வரைக்கும் நம்ம எங்கேயுமே வெளியே போக முடியாது வேலைக்குன்னு. அந்த 2 வருஷத்தை பாப்பா வளர்த்த மாதிரி இருக்கும், நம்ம கரஸில் பிஎட் போட்டுடலாம், படிப்பும் முடித்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து பிஎடு வந்து அட்மிஷன் போட்டு இப்போ ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்து எங்களுக்கு ஏப்ரல்லன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் வந்து நான் வந்து புக் எடுத்து அப்பப்போ ரீட் பண்ணிக்கிடுவேன். ஆல்ரெடி வந்து நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் ஃபினிஷ் பண்ணி அப்புறம் டிகிரி இப்போ முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு பிஎடும் 2 வருஷம் நம்ம போட்டுடலாம், ஏன்னா இன்னும் 2 வருஷம் வெளியே வேலைக்கு போக முடியாது அப்படிங்கிறது. நான் எப்போல்லாம் படிக்கணும்னு நினச்சி புக்கை எடுத்து வைக்கணும், மேடம் கரெக்டாக அப்போல்லாம் முழிச்சிருவாங்க. இன்றைக்கும் அதுதான் கரெக்டாக புக்கை எடுத்து தான் வச்சுருக்கேன். படிக்கலாம், ஒரு 10 நிமிஷம் ரீட் பண்ணி விடலாம் அப்படின்னு அதுக்கு முன்னே முழிச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து 7 மாதம் நடக்கு. இப்போ வந்து இன்னும் அவளுக்கு ஃபுல்லாக முழுசாக உட்கார தெரியலை, இப்போ தான் பழக்கிட்டு இருக்கேன் உட்கார வைக்கிறதுக்காண்டி. அதனால் தலைவாணியை போட்டு உட்கார வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் அவளால் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக உட்கார முடியல, அங்குடி இங்குடி சாஞ்சிட்டு தான் இருக்கா. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி உள்ள தென்னை மரம். இன்றைக்கி வந்து ஒரே சாரல், குற்றால சாரல் மாதிரி சாரல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அழகாக இருந்தது தென்னை மரத்தை பார்க்குறதுக்கு, நல்லா பச்சை பசேன்னு. அதனால தான் வீடியோ எடுத்திருக்கேன். எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான எண்ணெய் எல்லாம் ஆட்டுறதுக்கு இந்த ஒரு மரத்துலேருந்தே எங்களுக்கு காய் போதும். இதில் வந்து நல்லா காய் காய்க்கும். இப்போ இதில் இருந்து தான் 2 காய், அதுக்கப்புறம் அப்பள முருங்கைக்காய் பறிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து நைட்டுக்கு வந்து தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ண போகிறேன். நான் அதை ரெடி பண்ணது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியலை, வாங்க வீடியோவில் பார்க்கலாம். தேங்காய் பாலுக்கு தொட்டுக்கிட்ட சைட் டிஷ்ஷாக முருங்கைக்காய் தொக்கு பண்ணியிருந்தேன். ஆனால் அதை வந்து வீடியோ எடுக்கலை. அதனால் நான் இன்னொரு நாள் அதை தனியாக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். உண்மையிலே ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கல. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டுக்குமே செம்ம காம்பினேஷனாக இருந்தது.